அன்பான வாக்காளர்களே, மூன்று கோமாளியும் ஒரு பைத்தியமும் போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம் அப்படி என்று சொல்லி யாழில் ஒரு சுவரொட்டி ஒன்று ஒட்டப்பட்டிருக்கின்றது. யார் பைத்தியம் யார் கோமாளி என்று தெரியவில்லை, இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம், யாழ்ப்பாண கல்வி சமூகம் என்று அந்த சுவரொட்டியின் கீழே போடப்பட்டிருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டிலிருந்து வாரவர்கள் சட்டவிரோதமாக பொருட்களை மறைத்து வைத்து கொண்டு வருகிறார்கள். அதாவது என்ன என்ன பொருட்களை அவர்கள் அளவோடு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அதை மீறி சில பொருட்களை மறைத்து வைத்து விமான நிலையத்தினூடாக எடுத்து வருகிறார்கள். அப்படி எடுத்து வந்த வெளிநாட்டு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் இருந்த பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், இந்த சட்டவிரோதமாக வெளிநாட்டிற்கு செல்லுகிறவர்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். போலியான விசாவில வெளிநாட்டிற்கு செல்ல முற்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவை மூன்றும் குறித்து இன்றைய காணொலியில பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. அன்பான வாக்காளர்களே, மூன்று கோமாளியும் ஒரு பைத்தியமும் போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம் அப்படி என்று யாழிலே ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கிறது. அந்த சுவரொட்டியின் கீழ் யாழ்ப்பாண கல்வி சமூகம் என்று போடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில பல இடங்களில இந்த சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கிறதாக செய்திகளில வெளிவந்திருக்கிறது. இந்த சுவரொட்டியை யார் ஒட்டினது என்ன என்று சரியாக தெரியவில்லை. ஆனால் இந்த சுவரொட்டி தொடர்பில தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. மக்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்காக ஒவ்வொரு கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கிறது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. வாக்களிக்கிற உரிமை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சரியாக தீர்மானித்து வாக்களிக்க வேண்டும். அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் சொல்லுகிறார்கள் என்று அதையெல்லாம் கேட்பதை தவிர்த்து விட்டு எங்களுக்கு யாருக்கு வாக்களிக்க விருப்பமோ அவருக்கு நாங்கள் வாக்கினை அளிப்பது நல்லது. கட்டாயம் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய உரிமையும் கூட வாக்களிப்பது. ஆகையால எல்லோரும் வாக்களிக்கும் நாளில் தவறாமல் சென்று வாக்களித்துக் கொள்ளுங்கள். அடுத்தது பாத்தீங்க என்று சொன்னால், நேற்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள், மடிக்கணினிகள், கையடக்க தொலைபேசிகள், கைச்சங்கிலிகள், சங்கிலிகள் என்று பல நகைகளை இந்த பெண் சட்டவிரோதமாக வரி செலுத்தாமல் மறைத்து வைத்து கொண்டு வந்திருக்கிறாராம். தங்க கட்டியும் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாராம். வெளிநாட்டிலிருந்து வருகிறவர்கள் நாங்கள் விமான நிலையத்தினூடாக பயணம் மேற்கொண்டு வரும்போது இப்படி பொருட்களை சட்டவிரோதமாக மறைத்து வைத்து கொண்டு வந்தால் அதனை பிடிக்க மாட்டார்கள், கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள் என்று நினைக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் எங்களுடைய அளவு, அதாவது ஒரு விமானத்தில பயணம் செய்கின்ற பயணி இத்தனை பொருட்களை இவ்வளவுதான் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி வரைமுறைகள் இருக்கிறது. அதை மீறி நாங்கள் மறைத்து வைத்து கொண்டு வர வெளிக்கிடும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். தற்போது இந்த பெண் வரி செலுத்தாமல் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் சுங்க திணைக்கள அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டு அது தொடர்பில விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகையால நீங்கள் கொண்டு வரும் பொருட்களுக்கு முறையாக வரி செலுத்தி கொண்டு வாருங்கள். வரி செலுத்தாமல் மறைத்து வைத்து இந்த பொருளையும் கொண்டு வராதீர்கள். பின்பு இந்த கொண்டு வந்த பொருளை கூட நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆகையால எந்த வேலையையும் சட்டவிரோதமாக செய்யாதீர்கள். சட்ட ரீதியாக செய்யும் போது அந்த பொருள் எங்களிடம் நிரந்தரமாக வந்து சேரும். சட்ட ரீதியான முறையை கையாளுங்கள். சட்டத்தை நாங்கள் பின்தள்ளி செயற்படுவோமானால் எங்களுக்கு அது நிச்சயமாக பாரிய சிக்கலை ஏற்படுத்தும். அதே போலதான் பாத்தீங்கன்னு சொன்னா கட்டுநாயக்க விமான நிலையத்தில போலாந்து செல்ல முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போலியான போலாந்து விசாக்களுடன் கட்டாருக்கு சென்று அங்கிருந்து போலாந்திற்கு செல்ல முற்பட்ட இருவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி எட்டு வயதினை உடையவர்களாம். எல்லோருக்கும் தெரியும், வெளிநாட்டுக்கு போறதுக்கு சட்டவிரோதமாக செல்றதுன்றது மிக மிக கடினம். நிறைய பேர் பணத்தினை கொடுத்து ஏமாறுகிறார்கள். சிலர் வந்து இந்த விசாக்களோட பிடிபட்டு சிறை வாழ்க்கை அனுபவிக்க வேண்டிய துன்பம் கூட ஏற்படுகிறது. அதை விட மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இவர்கள் இதற்கு பின்பு வெளிநாட்டிற்கு போறது கூட மிக மிக கடினமான ஒன்றாக இருக்கும். ஆகையால சட்ட ரீதியான வழிமுறையூடாக நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்வதை தவிர்த்து சட்ட ரீதியான வழிமுறையூடாக வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அது காலம் கடந்தாலும் நிச்சயம் நீங்கள் சரியான வழியில வெளிநாடுகளுக்கு போறதற்கு பிரயோசனமாக அமையும். இப்படி சட்ட ரீதியற்ற வழிமுறையூடாக வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முயற்சி செய்யாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.